ஹாய், நம்ம வந்து நேற்று நெத்திலி மீனும் சாலை மீனும் வாங்கிட்டு வந்தாங்க. அதை இப்போ கழுவி பொரிக்க போகிறோம். வாங்க அதை எப்படி கழுவலான்னு பார்க்கலாம். இங்கே பாருங்க, இந்த மீன் தான். நம்ம மீனை இப்போ கழுவிக்கலாம். கொஞ்சம் தண்ணி பிடிச்சிக்கலாங்க மீனுக்கு. நம்ம இப்படி தண்ணி பிடிச்சி நல்லா ஊறினா தான் நமக்கு நல்லா ஈஸியாக வரும் கழுவுறதுக்கு. இப்போ நம்ம முதல்ல நெத்திலி மீனை கழுவிக்கலாம். இந்த மாதிரி சிசர் வாங்கி வச்சுக்காங்க, மீன் கழுவுறதுக்கு நல்லாயிருக்கும். நம்ம நெத்திலி மீன் கழுவியாச்சு. இப்போ சாலை மீன் கழுவிக்கலாம். சாலை மீன் இந்த சைடில் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நம்ம இந்த பின்னாடி வரி வரியாக இருக்குல்ல, அதை வச்சு இந்த சைடில் ஃபுல்லாக எடுத்துக்கலாம். இப்படி ஈஸியாக இருக்கும் எடுக்கிறதுக்கு, நல்லா ஈஸியாக இருக்கும் இப்படி எடுக்கிறதுக்கு. நம்ம இதே அருவாமனை அந்த மாதிரி இதில் எடுத்தோம்னா மீன் பிஞ்சிட்டு வந்துடும் இப்படி எடுக்கும்போது. இந்த மாதிரி நீங்கள் சிசர் நீங்களும் வாங்கிக்கோங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தலையை கட் பண்ணால் போதும். நல்லா ஷார்ப்பான கத்திரிக்கோள் இது. இந்த குடல் இப்படி எடுத்துட வேண்டியதான், அவ்வளோதான். அதே மாதிரி எல்லா மீனையும் கழுவிக்கலாம் நம்ம. பண்ணு. எங்கள் வீட்டுக்காருக்கு வந்து இப்படி கழுவுனா பிடிக்காதுங்க. இந்த இதை வந்து இப்படி கழுவுனா தான் பிடிக்கும். எனக்கு அப்படி தான் பிடிக்கும். அவங்க தான் இப்போ வந்துட்டு இப்படி கழுவிட்டு போகிறாங்க. அதனால நம்ம இப்படியே கழுவிக்கலாம், மண்டையோடய கழுவிக்கலாம், மண்டை இல்லாமல் வேண்டாம். இப்போ நம்ம இதை மட்டும் சைடில் கட் பண்ணிவிட்டு இந்த செதலை எடுத்துட்டு நம்ம வாழை கட் பண்ணிவிட்டு இதை சைடில் இப்படி பிச்சுட்டு அவ்வளோதான். அவ்வளோதான், மீன் போட்டுற வேண்டியதான்.
மீன் நம்ம க்ளீன் பண்ணியாச்சுங்க. நமக்கு இவ்வளோ மீன் கிடச்சிருக்கு.
மீனை கழுவிக்கலாம்.
நல்லா
தண்ணியெல்லாம் வடியட்டும். இப்போ நம்ம இந்த வேஸ்ட்டை வந்து பூனை கழுவி வச்சிடலாம். இது பூனைக்கு, பூனை சவுண்டுகிட்டே இருக்கு பாருங்க மேலே. அதான் அங்கிட்டு வந்துருச்சு பாருங்கங்க. மீன் கழுவிட்டு வந்தாச்சு. நம்ம மீனுக்கு மசாலா போட்டுக்கலாம். அதை வந்து உப்பு தேவைங்கிற அளவு உப்பு போட்டுக்கலாம். அப்புறம் மசாலா கட் பண்ணி போட்டுக்கலாம். நல்லா போட்டு பரட்டி வச்சுக்கலாம். மசாலா தேவைங்கிற அளவுக்கு போட்டுக்கோங்க. கொஞ்சோண்டு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் காரத்துக்கு நிறையா சாப்பிடுவதனால கொஞ்சம் மிளகாத்தூள் நிறையா போட்டிருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்தாப்புல நீங்கள் போட்டுக்கோங்க மிளகாய் பொடி. அவ்வளோதாங்க. மசாலா தடவி வச்சு ஒரு 5 நிமிஷம் ஊறட்டும். 5 நிமிஷம் நல்லா ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் நம்ம மீனை பொரிச்சுக்கலாம். ஊறட்டுங்க. அடுப்பு பற்ற வச்சு மீன் பொரிச்சுக்கலாங்க. இப்போ தோசைக்கல் வச்சுக்கலாம். தோசைக்கல் நல்லா சூடாகட்டும். நல்லா சூடாயிட்டு இப்போ நம்ம ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் நல்லா சூடாயிட்டு நம்ம மீன் எடுத்து போட்டுக்கலாம்.
ஒரு பக்கம் சாலை மீன், ஒரு பக்கம் நெத்திலி மீன் போட்டுக்கலாம். இப்போ நம்ம மீன் பொரிச்சிச்சு திருப்பி போட்டுக்கலாம். மெதுவாக தான் திருப்பணும், இல்லைன்னா வேகமாக திருப்பினோம்னா எல்லாம் பிஞ்சிடும். இந்த பாருங்க, பிஞ்சிருச்சு நெத்திலி மீன்.
இது குழந்தைங்களுக்கெல்லாம் உங்களுக்கு உங்கள் குழந்தைங்களுக்கும் கொடுங்க. சொல்லுங்க.
நல்லா வெந்துருச்சு மீன்.
உங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுப்பாங்க.
திருப்பிக்கலாம்.
சொல்லுங்கம்மா.
வெந்தோடனே எடுத்துக்கலாங்க, அவ்வளோதாங்க. இன்னும் ஒரு 2 நிமிஷம் வேகட்டும். வெந்தோடனே எடுத்துக்கலாம் நம்ம மீனை. மீன் பொரிஞ்சாச்சுங்க. இப்போ நம்ம இது எல்லாத்தையும் ஒரு கிண்ணத்தில் எடுத்துக்கலாம். மீன் பொரித்து எடுத்து வச்சாச்சுங்க. பாருங்கள். நீங்களும் இந்த மாதிரி மீன் வாங்கி பொரித்து சாப்பிட்டு பாருங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.